வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க்ஸில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ்க்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜாப்பை எப்படி நம்ம ஃபில்லப் பண்ண போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இப்படி ஒரு பேஜ் நமக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த ஜாப்புக்கு ஒன்லி இந்தியன் போஸ்ட்டில் ஜிடிஎஸ்ஸாக ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். வேறு யாரும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண முடியாது. ஒன்லி எலிஜிபிள் ஃபார் ஜிடிஎஸ் போஸ்ட்டில் இருக்கவங்க மட்டும்தான் நமக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த ஜாப்பான ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 9/10/2025. Closure of registrations of applications பார்த்தீங்கன்னா 29/10/2025. Closure of editing applications details பார்த்தீங்கன்னா 29/10/2025. Last date printing your அப்ளிகேஷன்ஸ்னால் 13/11/2025. Online fee payment பார்த்தீங்க அப்படின்னா 9/10/2025 to 29/10/2025 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம இப்போ நியூவாக ஃபஸ்ட் டைம் ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம் அப்படின்னா கிளிக் here for new ரெஜிஸ்ட்ரேஷன்ஸுங்கிற options நம்ம கொடுத்துக்கணும். ஆல்ரெடி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய மொபைல் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் நம்முடைய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர்ஸ் அண்ட் பாஸ்வேர்டு வந்து நமக்கு மெசேஜாக வந்திருக்கும். அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர்ஸ் அண்ட் பாஸ்வேர்டு வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த செக்யூரிட்டி கோடை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். கீழே ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட்ஸ்ன்னு 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபை ஸ்கேன் பண்ணுறது, அதே மாதிரி சிக்னேச்சர்ஸ் எப்படி ஸ்கேன் பண்ணுங்கிற கைட்லைன்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம் நீங்கள். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்டர் பண்ண போகிறதுனால கிளிக் here for new ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்முடைய பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸை வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய basic details and qualifications details எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ப்ரிவ்யூ ஆனதுக்கப்புறம் நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க. நம்மளுடைய ஃபஸ்ட் நேம் எதுவோ அதை நம்ம டைப் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் ஃபஸ்ட் நேம்னா ஃபஸ்ட் நேமில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதுதான் confirm first name. Next middle name கேட்டிருக்காங்க. Next confirm middle name. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் நேம் இருந்துச்சுன்னா நம்ம டைப் பண்ணிக்கணும். ஃபுல் நேம் அதில் நீங்கள் வந்து நேம்ஸ் எல்லாமே கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ஃபுல் நேம் வந்து உங்களுக்கு என்டர்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. மொபைல் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். கன்ஃபார்ம் மொபைல் நம்பர்னால் மொபைல் நம்பரில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதுதான் கன்ஃபார்ம் மொபைல் நம்பர்.
நெக்ஸ்ட்டு ஆல்டர்னேட்டிவ் நம்பர் கேட்டிருக்காங்க, இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. இமெயில் ஐடியை நம்ம டைப் பண்ணிவிட்டு இதில் டொமைன் நேம் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம் இமெயில் ஐடினா இமெயில் ஐடியில் என்ன இருக்கோ அதுதான் கன்ஃபார்ம் இமெயில் ஐடியில் கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த செக்யூரிட்டி கோட் கொடுத்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இதில் கொடுத்துக்கக்கூடிய உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் உங்களுடைய இமெயில் ஐடிக்கும் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு வந்துடும். அதை வச்சு தான் மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணணும்னா நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நம்மளுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸ் தான் நம்ம அப்லோட் பண்ணணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா guidelines for scanning photograph and சிக்னேச்சர்ஸ்ன்னு இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோகிராஃப் வந்து must be a recent passport colour style பிக்சரில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லைட் கலர்ட் ப்ரிஃபரபிளி ஒயிட் பேக்ரவுண்டாக இருக்கணும், ரிலாக்ஸ்டு ஃபேஸில் இருக்கணும். அதே மாதிரி ரெட் ஐயாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி size of the file should be வந்து 20 கேபிலேருந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறப்ப caps, hats and dark glasses are not அக்செப்டபிள்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேப்சர் ஃபோட்டோகிராஃப் பார்த்தீங்க அப்படின்னா on selecting the capture photo options candidates webcam will be activated, allowing them to click their picture which will get the auto uploaded in the applications forms. Capture photo ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு வெப்கேம் வந்து நம்ம அலோவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கூடிய ஃபோட்டோ வந்து நமக்கு கேப்சர் ஆயிரும். On selecting the click here to scan options, candidates can use a mobile phone to scan the QR code which will direct a website allow the photograph on their mobile phones. நம்ம வந்து QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நம்ம மொபைல் ஃபோன்ஸில் கேப்சர் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா dos and don'ts of the photo capture. Photo capture பண்ணுறப்ப என்னென்னலாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ கேப்சர் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஒயிட் பேக்ரவுண்ட் தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி வெப் கேமராவில் ஸ்ட்ரைட்டாக இருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபில் தான் இருக்கணும். Small size photographs are not அலோன்னு கொடுத்துருக்காங்க. Coloured glasses or sun glasses cap should not be worn சொல்லி கொடுத்துருக்காங்க. ஷேடோ ஃபேஸஸாக இருந்துச்சுன்னா நம்மளால் கேப்சர் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு சிக்னேச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்னேச்சர்ஸ் வந்து அதோட டைமென்ஷன்ஸ் வந்து 140 × 60 பிக்சல்ஸில் இருக்கணும். Sign on white paper with black ink pen. White பேப்பரில் பிளாக் இங்க் பென்னால் அது சைன் பண்ணி நம்ம ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஸ்கேன் பண்ணுறப்ப size of the file should be பார்த்தீங்கன்னா 10 கேபிலேருந்து 20 கேபிக்குள்ளே இருக்கணும். அண்ட் 20 கேபிலேருந்து 50 KB for left thumb impression. Signatures வந்து 10 கேபிலேருந்து 20 கேபிக்குள்ளே இருக்கணும். அதே இது லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 20 கேபிலேருந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். Scanned images is not more than 20 KB. நம்ம சிக்னேச்சரை ஸ்கேன் பண்ணுறோம்ல, அந்த இமேஜ் வந்து 20 கேபியை விட ஜாஸ்தியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஸ்கேன்டு ஃபோட்டோகிராஃப் ஆஃப் the கேண்டிடேட்னு choose file ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ப்ரௌஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோகிராஃப் இமேஜஸ் வந்து அதில் உங்களுக்கு ஸ்கேன்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் கேப்சர் ஃபோட்டோன்னு ஒரு ப்ளூ கலர் இருக்கும். இதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஃபோட்டோஸை வந்து நம்ம கரெக்டாக வெப் கேமரா கரெக்டாக வச்சு நம்ம பாஸ்போர்ட் சைஸில் நம்ம கேப்சர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கேன்டு சிக்னேச்சர்ஸ் ஆஃப் the கேண்டிடேட்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சிக்னேச்சர்ஸை ஸ்கேன் பண்ணி இதில் அப்லோட் பண்ணணும். இதில் சூஸ் ஃபைல் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ப்ரௌஸ் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இதில் கீழே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Signature should not be in capital or block லெட்டர்ஸில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் கீழே ஒரு declaration photos and signatures upload பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே, பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்அப் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்லி ஒர்க்கிங் இன் which ஸ்டேட்டுன்னு கேட்டிருக்காங்க. எந்த ஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். DOP divisions currently working under, எந்த டிவிஷன்ஸ் கீழே நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். Next are you currently engage with DOP as a Gramin Dak Sevak, நீங்கள் அதில் வந்து அந்த வேலை பார்க்குறீங்களா, டிஓபியாக வேலை பார்க்குறீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து employee code and CSA ID எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அந்த எம்ப்ளாய் கோடு எதுவோ அதை நம்ம டைப் பண்ணிக்கணும். கிராமின் டேக் சேவாக்கில் எப்போ ஜாயின் பண்ணீங்களோ அந்த டேட்டை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். Number of years of experience as a GDS, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இயர் ஆஃப் இயரில் தான் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டைப் பண்ணிக்கணும். அடுத்தது have you ever work with IPPB as a territory officer, business associate and executive, எப்போவாச்சும் நீங்கள் IPPB அல்லது டெரிட்டரி ஆஃபீஸராக ஒர்க் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை எதுலேருந்து எது வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு டீட்டெயில் கேட்டிருக்காங்க. ஸ்டேட் அல்லது union territories you want to options for, எந்த ஸ்டேட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா டைப் ஆஃப் டிசபிலிட்டி என்னதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கேட்டிருக்காங்க. Compensatory time of examinations, writing speed எல்லாமே அதுக்கான எஸ்ஆர் நோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் நீங்கள் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஜியன் டு which you பிலாங்குன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ரிலீஜன் எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கோங்க. Are you ex service மேனா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தாங்கன்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். ஒருவேளை எக்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா பீரியட் ஆஃப் சர்வீஸ் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அதை நம்ம மென்ஷன் பண்ணிக்கணும். Do you belong with religious minority கம்யூனிட்டியான்னு கேட்டிருக்காங்க. மைனாரிட்டி கம்யூனிட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சிட்டிசன்ஷிப் நேஷ்னாலிட்டி எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். கான்சன்ட் டு ஆதார் வெரிஃபிகேஷன்ஸ் கேட்குறாங்க. ஆதார் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு கொடுக்கணும். அதனால் எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் அதில் நீங்கள் டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் உங்களுடைய பேன் கார்டு நம்பர் எதுவோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எந்த சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். எக்ஸாமினேஷன் ஆஃப் சென்டர் வந்து 1, 2, 3 ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம 3 ஆப்ஷன்ஸ் வரைக்கும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த examination of centre of examinations எங்கெங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்டேட் ஃபஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கணும்.
செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாமக்கல், சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, விருதுநகர். இதில் எந்த சிட்டி வேணுமோ உங்களுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ப்ரிஃபரன்ஸ் 1, 2, 3 வரை கொடுத்துருக்காங்க. 3 ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த், நம்மளுடைய டீட்டெயில்ஸ் டேட் ஆஃப் பர்த் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்முடைய ஜெண்டர் எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு do you have a twin brother and சிஸ்டர்னு கேட்டிருக்காங்க. ட்வின் பிரதர் அண்ட் சிஸ்டராக இருந்தீங்கன்னா எஸ்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். ஜெண்டர் ஆஃப் the twin, இப்போ நம்ம எஸ்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்தோன்னா ட்வின்னோட ஜெண்டர் எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து மெரிட்டல் ஸ்டேட்டஸ் வந்து கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்முடைய ஃபாதர் நேம், அப்புறம் மதர் நேம். இப்போ வந்து நீங்கள் மேரிடாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்பௌஸ் நேம் வந்து நீங்கள் அதில் டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு அட்ரஸ் ஃபார் கரஸ்பாண்டன்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. அட்ரஸ் 1ல் வந்து நம்மளுடைய தெரு பெயர், நம்மளுடைய கதவெண் எல்லாமே நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அட்ரஸ் 2 வந்து உங்களுடைய சிட்டி நேம் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். 3ல் வந்து உங்களுடைய தாலுகா நேம் அல்லது உங்களுடைய சிட்டி நேம் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்டேட்டு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய பின்கோட் நம்பர் வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். இப்போ அது வந்து சின்னதாக டிக்ளரேஷன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. Same as the address for correspondence. இப்போ உங்களுக்கு பெர்மனன்ட் அட்ரஸும் ப்ரெசன்ட் அட்ரஸும் சேமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டிக்குங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். அப்போ அதில் இருக்கிறது எல்லாமே இதில் காப்பியாகி உங்களுக்கு பேஸ்ட் ஆகிடும். இல்லை ரெண்டுமே டிஃப்ரெண்ட் அப்படின்னா ரெண்டுமே நீங்கள் டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து choose the address for GST invoicing. எந்த அட்ரஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். அந்த ஜிஎஸ்டி எல்லாமே ஆட் ஆகி தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கான அட்ரஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. பேங்கோட ஹோல்டர் நேம் எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணி டைப் பண்ணிக்கணும். பேங்கோட அக்கௌண்ட் நம்பர் டைப் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் பேங்க் அக்கௌண்ட் நம்பர், மறுபடியும் பேங்க் அக்கௌண்ட் நம்பரில் என்ன நீங்கள் கொடுத்தீங்களோ அதே திரும்ப நீங்கள் டைப் பண்ணிக்கணும். Bank and branch name, type of account எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு டைப் ஆஃப் அக்கௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டா இல்லை கரண்ட் அக்கௌண்ட்டான்னு கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய IFSC கோடு எதுவோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு வேலிட் your டீட்டெயில்ஸ்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகிடும். உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ண போகிறோம். அதில் கிராஜுவேஷன்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதில் எந்த டிகிரியில் முடிச்சிருக்கீங்க, சப்ஜெக்ட் அண்ட் ஸ்ட்ரீம் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். என்னென்ன ஸ்ட்ரீம் பார்த்தீங்க அப்படின்னா engineering, arts, commerce, science, agriculture, management அதர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. Name and university and institutions board வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதில் வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம் எந்த இன்ஸ்டியூஷன்ஸில் நீங்கள் முடிச்சிங்களோ அந்த இன்ஸ்டியூஷன்ஸ் நேம் அல்லது உங்களோட எந்த காலேஜில் நீங்கள் முடிச்சிங்களோ அந்த காலேஜோட நேம், டேட் ஆஃப் பாசிங் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். இதில் ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் கொடுத்துருக்க உங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் அண்ட் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்டில் மார்க்ஸ் ரெண்டுமே சேமாக தான் இருக்கணும். அதை மாதிரி இப்போ மார்க் சேமாக இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுடைய வந்து அப்ளிகேஷன்ஸை அவங்க ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. அந்த டிக்ளரேஷன் பாக்ஸில் நீங்கள் டிக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து போஸ்ட் கிராஜுவேஷன்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் உங்களோட ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். அதர்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் ஏதாவது இருந்தால் கூட அதில் நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதர் டீட்டெயில்ஸ் வந்து ஏதாவது விஜிலன்ட் கேஸ் அல்லது ஏதாவது ஒரு கேஸ் பனிஷ்மெண்ட்ஸ் உங்கள் மேலே இருந்துச்சுன்னா இந்த ஜாப்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அதனால் நீங்கள் நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் நோன், எந்த லாங்குவேஜ் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியுமா, அந்த லாங்குவேஜை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ரீட் பண்ண தெரியுமா, ரைட் பண்ண தெரியுமா அல்லது ஸ்பீக் பண்ண தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட லோக்கல் லாங்குவேஜஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாங்குவேஜஸை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரீட் பண்ண தெரியுமா, ரைட் பண்ண தெரியுமா, அந்த 3 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வேலிட் ஆயிரும். இதில் வேலிட் your டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேலிட் ஆனதுக்கப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகிடும். சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ரிவியூ ஆகும். இதில் நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு தடவை கரெக்டானு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் கீழே ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். இதில் வந்து கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நீங்கள் நம்ம கிளிக் பண்ணிக்கணும். ஒன்ஸ் கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எதுவுமே உங்களால் எடிட் பண்ண முடியாது. அதனால் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் நீங்கள் கொடுத்துக்கலாம். கம்ப்ளீட் இப்போ ஏதாவது உங்களுக்கு எரர் இருந்துச்சு அப்படின்னா இதில் பேக்குன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஏதாவது எடிட் பண்ண வேண்டியது இருந்தால் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா எந்த டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு எடிட் பண்ண முடியாது. இப்போ நான் கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கிறேன். On completion of registrations, no changes of details already entered will be permitted. After completions of registrations, proceeds the document upload and payment process. Complete registrationsங்கிற options கொடுத்ததுக்கப்புறம் no changes பண்ண முடியாத டீடைல்ஸில். நெக்ஸ்ட் வந்து after completions of registrations, proceed for documents upload and payment. Document upload பண்ண முடியல, பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் are you sure to கண்டினியூங்கிற options கொடுப்பாங்க. ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும்னா left thumb impressions, hand written declarations. Next வந்து all semester consolidated mark sheets for graduations in case of CGPA. Please also attach the CGPA to percentage conversations document issued by the university. Next பார்த்தீங்கன்னா NOC from current employer PDF கேட்டிருக்காங்க. தென் செக்யூரிட்டி கோட் கேட்டிருக்காங்க. லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. லெஃப்ட் இதில் வந்து கைட்லைன்ஸ் ஃபார் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து எந்த சைஸில் அப்லோட் பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன்ஸோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 20 கேபிலேருந்து 50 KB white பேப்பரில் பிளாக்கிங் பென்னால் நீங்கள் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி தம்ப் இம்ப்ரெஷன்ஸ் வந்து 20 கேபிலேருந்து 50 KB black white பேப்பரில் பிளாக் ஆர் ப்ளூ இங்கால் நீங்கள் தம்ப் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இந்த applicant has to write the declarations English clearly on a white paper with black இங்க்குன்னு கொடுத்துருக்காங்க. கிளியராக நம்ம எழுதியிருக்கணும். பிளாக் இங்கில் ஒயிட் பேப்பரில் எழுதி தான் நம்ம வந்து சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த applicant should be upload the educational certificates and NOC வந்து அதோட ஃபைல் சைஸ் வந்து PDF ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். 20 கேபிலேருந்து 500 கேபிக்குள்ளே இருக்கணும். The signatures, left thumb impressions, hand written declarations and educational certificate should be of the applicant, not by any other person. Other பர்சனோட details எதுவுமே இருக்கக்கூடாது, உங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Signatures and the hand written declarations வந்து கேபிட்டல் லெட்டர்ஸ் are not அலௌடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட சைஸஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அந்த சைஸில் ஸ்கேன் பண்ணால் மட்டும் தான் நமக்கு அப்லோட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன்ஸ் ஏற்கனவே அதோட ஸ்கேன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். அந்த சைஸில் ஸ்கேன் பண்ணி நம்ம இதில் சூஸ் ஃபைல் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதில் போய் ப்ரௌஸ் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். அலோட் ஃபைல் எக்ஸ்டென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா JPG அல்லது JPEG ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன்ஸ் இமேஜஸும் அதே மாதிரி தான். நெக்ஸ்ட் வந்து ஆல் செமஸ்டர் கான்சல்ட் எல்லா மார்க் ஷீட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஸ்கேன் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் எம்ப்ளாயராக இருந்தீங்கன்னா NOC certificates வந்து நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். நெக்ஸ்ட்டு செக்யூரிட்டி கோட்ஸ் வந்து நம்ம டைப் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு அப்லோடட் ஆகிடும். பேமெண்ட் பண்ணுறதுக்கு 4 வேஸ் இருக்குது. நம்ம credit card, debit card, internet banking, wallet அல்லது கேஷ் கார்டு மூலமாக பேமெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு QR மூலமாகவும் நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்டு மூலமாக பேமெண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுடைய கார்டு நம்பர், நம்மளுடைய expiration date, card holder name மூலம் எழுதிட்டு நம்ம மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய டெபிட் கார்டு மூலமாகவும் நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்மளுடைய பேங்க் எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு நம்முடைய பின் நம்பர் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது வேலட் அல்லது கேஷ் கார்டு மூலமாக நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு QR code அல்லது UPI மூலமாக நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயிலுக்கு அல்லது உங்களோட மெசேஜஸ்க்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லுங்கிற மெசேஜ் வந்துருச்சுன்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும்.